இன்னைக்கு நமக்கு மூன்றாவது நாள். இப்ப பகவத்கதையில துருவனுடைய சரித்திரத்தை நேற்று அனுபவித்தோம். பாகவதத்துக்கு இப்படிதான் சாதுக்களுடைய கதைகள் தான். எடுத்தெடுப்புலயே பரீட்சித்தருடைய கதை. முதல்ல எடுத்தெடுப்புலயே தட்ச யஜ்ஞம்ல தாட்சாயினி ஆகிய அம்பாள் வந்து சிவனுடைய மகாத்மியங்களை எடுத்து அப்பாவுக்கு எடுத்து காட்டினாள் சொன்னாள் அப்படிங்கிற கதை. அதுக்கு அடுத்தது முத்தான பாபுடைய புத்தகா. நாம் போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்காக எல்லாத்தையும் அவ பண்ணி வச்சுடுறா. அவ தபசெல்லாம் பண்ணி பலனை அனுபவிடாங்கிற எடுத்து கிருஷ்ண கிருபையினால மறுபடியும் ஒரு கஷ்டம் வருது. எப்படி இரவு பகல் மாறி மாறி வருதோ அது போல வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்துட்டே தான் இருக்கும். தான் திதிக்ஷஸ்வ பகவானை பார்த்து இந்த குழந்தை என்ன கேட்டான்? 12 ஸ்லோகங்கள். அந்த 12 ஸ்லோகத்தையும் சத்சங்கத்தை தான் குழந்தை விசாரிக்கிறான் கேட்கிறானே தவிர வேற எதையுமே கேட்கல. ஏன் கேட்கலன்னா அந்த எண்ணமே அவனுக்கு வராம பண்ணிட்டார் குருநாதன். குரு தெரியலையே. பக்தி பிரவகதாம் தொய்மே பிரசங்கா பூயாது அனந்தா மகதாமலாசயானா ஏனாஞ்ச சோல்பனம் குருவியசனம் பவாப்திம் நேஷே பவத்குண கதாமிருத வானமந்த. இப்ப இந்த சரீரத்தை விஷயங்கள்லாம் மறந்து ஒரு இடத்துல பக்தி பண்ணணும்னா அதுக்கு பக்தர்களுடைய சங்கம் வேணும். பக்தி முகுப்பிரவகதாம் தொய்மே பிரசங்ககா பூயாது அனந்தா. ஏ அனந்தா, உன்னுடைய குணங்களை பாடக்கூடிய மகாத்மாக்கள் இருக்காளே, அவருடைய சங்கம் எனக்கு கிடைச்சதுன்னா அவ என்ன பண்ணுவா? பஜனை பண்ணுவா, சங்கீர்த்தனம் பண்ணுவா. என்ன பஜனை என்ன சங்கீர்த்தனங்கள் இல்லைன்னா பகவத் குணங்களை சொன்னா அதுக்கு மான்யோ கிருஷ்ணா தவ நாம கீர்த்தனே. உன்னுடைய பாட்டை பாடுறேனே, நான் தன்யனா கேட்டா கிருஷ்ணா. நம்ம அண்ணா என்ன பண்ணா, இந்த போதேந்திராள், இந்த விஜயகோபால கீதைகள், நாராயண தீர்த்தருடைய தரணும், இதெல்லாம் பாடிட்டே இருந்த அண்ணாக்கு இந்த கிருஷ்ணன் என்ன பண்ணினா, நீயே ஒரு பாட்டு பாடு. எல்லா கீர்த்தனையும் தொகுத்துதான் அண்ணாவுடைய பத்ததியில கீர்த்தனங்கள் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தன்யோகம் கிருஷ்ணா தன்யோகம் தன்யோகம் தப தரிசனே எல்லாம் அதே அர்த்தம் தான். ஆனா ராகத்தை மாத்தினார். ஏன் மாத்தினார்னா கிருஷ்ணன் சொன்னால அதனால மாத்தினார். அவர் பெரியவா பாட்டெல்லாம் ராகத்தை மாத்தி பாடணும்னு இஷ்டம் இல்லை. சில பேர் அப்படிலாம் பண்றா. பெரியவாள் எப்படி பாடணும் அதே ராகத்திலே பாடணும்.
இப்படி அழுதுட்டே குழந்தை வந்தான். இந்த அழுகைக்கு பேர் மாத்தினான். பகவானை பார்க்கறதுக்கு முன்னாடி அழுதா அதுக்கு ஒண்ணும் பூர்வராகம்னு பேரு. பகவானை பார்த்த பிறகு அழறது இருக்கு, அதுக்கு வீரகம்னு பேரு. ரெண்டும் அழுகதான். பூர்வராகத்தினால அழுது, அப்புறம் விரகத்துல அழுது. நான் அஷ்டதி படம் போதுங்க. வேதம் சொல்லக்கூடிய பிராமணாலும் அவளுக்கு நெய்ய வார்த்து அவள் வேதம் சொல்றதுனாலையும் பாட்டுகள் பாடுறதுனாலையும் அவளுக்கு உடம்புல எனர்ஜி வரணும் இல்லையா? அதுக்கு இந்த யாகத்தை பண்ற மாதிரி அக்னியில நீங்க ஹோமத்தை பண்ற யாகம் பண்ற மாதிரி சாதுக்களை ஆராதனை பண்ணினாலும் உயர்ந்தது. அக்னியில உபாசனை பண்றது பாகவதா ஆத்மா ராமஹா கதம் முனே. பிரியவிரதன் ஆத்மாராமன்னு சொல்றேன். அப்ப 7 நாள் பகவான் அனுபவிக்கிறது சப்தாகத்துக்கு என்ன சப்த அகசு 7 பகல். பகல் வேணா ராத்திரி தூங்கணுமா இல்ல, எல்லாருக்கும் அசூமிய சகல யாமேனு அப்படின்னு சாதுக்கள் ராத்திரி பகல ராத்திரி திவச தியான ஹரிச்சே பஜன. ராத்திரிலாம் பாடிட்டு இருப்பா, பகலெல்லாம் பாடு உபன்யாசம் பண்ணிட்டு இருப்பா, பாராயணம் பண்ணிட்டு இருப்பா. இது எங்க பாக்குறான்னா அண்ணாட்ட பாக்குறோம். ராத்திரி முழுக்க பஜனை உட்கார்ந்து இருப்பா. தூக்கம் வேண்டாமா? தூக்கம் கிடையாது. அது அண்ணா படிக்கிறது சொல்றதும் அவ்வளோ. நான் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி குழந்தையா இருக்கும்போது தஞ்சாவூர் ஸ்ரீனிவாசபுரம்னு ஒரு இடம், அங்க டிசி ஸ்ரீனிவாசன்னா ஒரு பெரியவர், அவ தான் அண்ணா வந்து தங்குவா. அங்க போயிட்டு நாங்கெல்லாம் குழந்தையா இருந்தா கூட கை கட்டி அப்படியே உட்காந்து அண்ணா உள்ள பாகவதம் படிப்பா, கட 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 கடன்னு அது அப்படியே கேட்கும். மைக்கெல்லாம் இல்லாத காரணம் அதான் தேவையே இல்லை. அந்த பகவத் ரத்தியில அவ படிக்கும்போது அனுபவிச்சு அனுபவிச்சு சுவாது சுவாது பதே பதேன்னு படிக்கிறதுனால அது கேட்கிறவாளெல்லாம் என்னமோ பண்ணும். அந்த சாரீர சம்பத்து, அந்த ஞானம், அந்த வைராக்கியம் எல்லாம் கர்ப்பிதமாக இருக்கும் அந்த பாராயணத்தில். பரதஸ்து மகாபாகவதா யதா பகவதா அவனிதல பரிபாலனாய சஞ்சிந்திதா தத் அனுசாசனபரः பஞ்சஜனி விஸ்வரூபம் வீதரம் உபலேபே. ரிஷபதேவன் தன்னுடைய பிள்ளையார் பரதனை பார்த்து நீ ராஜ்யத்தை எடுத்து நடத்து. பிரவகதா தொய்மே பிரசங்ககா பூயாத் அனந்தாயா அமலாசயானம். அதனால மகாத்மாக்களுக்கு கைங்கரியம் பண்ணினா நிச்சயம் அனுகிரகம் உண்டு. ஆலங்குடி பெரியவாளுக்கு எப்படி எல்லாம் கைங்கரியம் பண்ணியிருப்பாளோ, அந்த மகாத்மாக்களுக்கு அந்த பெரியவா எப்படிலாம் பகவத் கிருபை கிடைக்கணும்னு அனுகிரகம் பண்ணியிருப்பாரோ, அந்த பெரியவாள்லாம் இருந்து சொன்னா நமக்கு தெரிகிறது.
அதுக்கு பால் கொடுக்கணும், அது எங்கேயாவது போச்சுன்னா தேடிட்டு போதும். ஐயோ தாய் இல்லாத ஒரு ஜீவனாச்சேன்னு அதுக்கு பாசம். யார் கதையோ இல்லை, நம்ம கதை தான் அண்ணா. சகிருது அங்க பிரதிமாந்தராகி நாதரோ கதிம் பாகவதி கதோ கதிம் ததௌ. அந்த சித்திரப்படத்தை பார்த்துட்டு நீ உயிர் விட்டா அதுல இருக்கக்கூடிய கோபாலன் இருக்கானே சித்திரத்துல உள்ள கண்ணன், அவன் சித்திரப்படமாயிருந்தா கூட கிருஷ்ணன் கிருஷ்ணன் தானேப்பா, அவன் உனக்கு மோட்சத்தை கொடுக்கிறான். அந்த பிராரப்த விஷயத்துக்கு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக மௌனமா இருக்க. அத பணயஸ்தம் விதினா அபிஷிச்சியே ஆகதேன வாசசா ஆச்சாத்தியே தூப தீப அப்படின்னு ஒரு ஆரம்பம். சும்மா எனக்கு கை கொடுப்பா, எனக்கு காப்பாத்து. எப்ப காப்பாத்தின பிறகு அதுக்கு முன்னாடி சரணாகதி எல்லாம் பண்ணல. ஆனா ஞானிகளா இருக்கிறவா சரீரத்தை காப்பாத்திக்க மாட்டா, அது விருப்பம் தெரிய மாட்டா. அந்த அம்பாள் தான் சொல்லியோ தேகேனி இந்த சரீரத்தோட சரீரத்தை உண்டே தவிர எனக்கு கிடையாது. நான் இந்த சரீரம் இழைச்சு போயிட்டேங்கிறதோ, பின்வாங்கா இருக்கேங்கிறதோ, நான் ரொம்ப நேரம் நடந்து தூங்கி வந்ததுனால ரொம்ப சிரமப்பட்டுட்டேங்கிறதோ, வியர்க்கிறதுங்கிறதோ, பசிக்கிறதுங்கிறதோ, நீ வந்து தபசு பண்ணினாலும் சரி, யாகம் பண்ணினாலும் சரி, யோகம் பண்ணினாலும் சரி, எது பண்ணினாலும் கிடைக்காதுப்பா. மகத்துக்குடைய சரணாரவிந்த கூடி தலையில் விழுந்தால் ஞானம் வந்துவிடும். அவ்வளவு துர்லபமான மகத்துக்கு தான் என் காலை கொடு, என் காலில் விழு அப்படின்னு காட்ட மாட்டா, ஒழியப்படுவா. அந்த மகாத்மாக்களுடைய சரணத்துளி, ஆத்மாராமர்களுடைய சரணத்துளி நமக்கு கிடைச்சதுன்னா நமக்கு எந்த பிரயாசமும் பிரயாசையும் தேவையில்லை. இப்படி அழகாக சொல்லுவாங்க. இது சொல்றது யாரு? சுகாச்சாரியார். அவருக்கு கருணை. ஐயோ இந்த ஜனங்கள் சம்சாரிகள் தானே வந்து கதை கேட்பா, ஞானிகள் வந்து உட்கார போறாங்க. ஞானிகள் ஞானத்துல எப்பவும் தெளித்திருப்பா, சம்சாரிகளுக்கு தானே சொல்லணும். அதனால ஆளுபடி பெரியவா என்ன பண்ணுவா, எல்லாரையும் கூப்பிட்டு உபதேசம் பண்ணுவா. அவளுக்கு ஏதாவது விக்னம் இருந்தா அவைகள்லாம் போக்குவா, அனுகிரகம் பண்ணுவா. இதுதான் மகாத்மாக்களுடைய தன்மை. இப்ப இந்த கதையென்ன நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஜடபரதர் விஞ்ஞானத்தை எது சொன்னார்னா, யோக பிரட்டோபிஜாயதே சுச்சீனாம் ஸ்ரீமதாங்கே, மூன்று பிறவிகள் அடைந்து மீண்டும் பகவானுடைய திருவடிக்கு அடைஞ்சார், யோக பிரஷ்ட ஜென்மமாக வந்தார்னு காட்டுறார். பகவான் அடையறதுக்கு எத்தனை பேர் வேணாலும் ஆகலாம். ஆனால் கிருபாலும் பகவான் என்ன பண்ணா சத்சங்கத்தை கொடுக்குறான், இதே பிறவியில நமக்கு மோட்சத்தை கொடுக்குறான்னா அது குரு கிருபை இல்லையா? பஞ்சமஸ்கந்தத்துல இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூகோள ககோள வர்ணனைகள்லாம் சொல்லி நரக வர்ணத்தை சொன்னா, நரக வர்ணத்தை கேட்ட மகாராஜாவுக்கு ரொம்ப தாபமா போச்சு. இதெல்லாம் கேட்கிறோமே, இந்த ஜீவகோட்டிகளுக்கு இப்படிதான் கஷ்டப்படுவாளா, அதுலேருந்து விமுக்தி அடைகிறதுக்கு என்ன வழின்னு கேட்டதுக்காக சஷ்டம் ஸ்கந்தத்துல ஆறாவது ஸ்கந்தத்துல 2-3 அத்தியாயங்கள் அஜாமிலோபாக்கியானம் சொல்ல போறார்.
Rama Sita Rama Sita Bhagavan Rama, Bhagavan, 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 Govinda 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 Govinda.